ॐ ध्रुवं ते राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवं त इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवं हृद्यात्महव्यैर्नमसोपसद्य कृतं देवं मित्रधेयन्नोऽस्तु अनुराधान हविषा शतञ्जीवेम शरदः वीराः दीर्घायुष्यमस्तु महदैश्वर्याभिवृद्धिरस्तु।
ராஷ்டிரம் தாரயதாம் த்ருவம். நமதோபதத்யா மித்ரம் தேவம் மித்ரதேயன்னோஸ்து அனுராதான ஹவிஷா வர்தயந்தः சஞ்சீவேம சரதஸ்வவீராः.
नमः नमः सखीनां चतुष्षुषे नमो दिवे नमः पृथिव्यै हरि ओम।
तये लोकानां
सर्वेभ्यो ब्राह्मणेभ्यो नमः।
सर्वेभ्यो ब्राह्मणेभ्यो नमः।
नमस्कारः।
नमस्कारः। अशेषे भवत्पादमूले मया समर्पिताम् इमां सौवर्णीं दक्षिणां यत्किञ्चित् दक्षिणां ताम्बूलं च स्वीकृत्य अद्य परमगुरोः शङ्करस्य जयन्ति महोत्सव स्नपनपूर्वक महाभिषेक कर्तुं योग्यता सिद्ध्यम् अनुग्रहाणां
अशेषे ये परिणते भवत्पादमूले मया इमां सौर्णीं दक्षिणां यत्किञ्चित् दक्षिणां स्वीकृत्य देव योग्यता सिद्धिरस्तु।
शुक्लां भरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। ओं भूः उमोपात्तसमत्वचक्रेद्वारा परमेश्वरप्रीत्यर्थं तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं देव उमापदेः अङ्घ्रीकं स्मरामि करिष्यमाणस्य कर्मणः।
ஏய் தனசேகர், துபை கொண்டு வாங்கி கொடு, துபை கொண்டு வாங்கி, துபை கொண்டு கொடு.
எல்லாரும் சொல்லுங்க, அங்க இருக்கிறவ எல்லாரும். சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்ம்யஹம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். இன்றைய தினம் சங்கர ஜெயந்தி. சங்கர ஜெயந்தி அன்னைக்கு ஆச்சாரியாளோட குருவாக இருக்கக்கூடிய கோவிந்த பகவத்பாதார், பகவத்பாதாருடைய குரு கோவிந்த பகவத்பாதர். அந்த கோவிந்த பகவத்பாதருடைய குகையிலிருந்து இந்த மாதிரி நர்மதா புஷ்கரம் விசேஷமாக வேத பாராயணம், ஹோமங்கள் இதெல்லாம் விசேஷமாக நடத்தி அங்கேருந்து ஓங்காரேஸ்வரம், ஓங்காரம் மலேஸ்வரம், இந்த ஓங்காரேஸ்வர கஷேத்திரத்துல ஓங்காரேஸ்வரமும் நம்மளுடைய சுவாமி மலையும் சரித்திர ரீதியாக ஒரே அபிப்பிராயம். ஓங்காரேஸ்வரம்ங்கிறது அங்க புண்ணிய கஷேத்திரம், ஜோதிர்லிங்க கஷேத்திரம். அதே ஓங்காரத்தை தான் சுவாமிநாத சுவாமி இங்க சுவாமி மலையில அவர் உபதேசம் பண்றார். அப்படி மத்திய பிரதேசத்துக்கும் தஞ்சாவூர் ஜில்லாவுக்கும் அப்படி இருக்கிற ஒரு சம்பந்தம் அது. சுப்பிரமணியர் இங்க அந்த கோவிந்த பகவத் பாதருடைய க்ஷேத்திரத்துல நூத்தி எட்டு சன்னியாசிகள் தண்டி சுவாமிகளை வரவழைச்சு நம்முடைய புதுப்பிரிவா அங்க சங்கர ஜெயந்திய விசேஷமாக அங்க நடத்தியிருக்கா எண்பத்தி எட்டாம் வருஷம். அந்த இடத்துல மறுபடியும் இந்த மாதிரி விமர்சையாக புஷ்கர கமிட்டின்னு சொல்லணும். அது வந்து காவேரி, தாமிரபரணி, பிரணீதா, துங்கபத்ரா, பிரம்மபுத்ரா இப்படி எல்லாம் பண்ணி எட்டாவது வருஷமாவோ உண்மை எட்டாவது புஷ்கரம் அது பண்ணி நல்ல இதுவாக மகாலட்சுமி மாமியனுடைய முயற்சியில எல்லாம் நல்லா பண்ணி விமர்சையாக நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் அந்த நர்மதா ஸ்நானம் பண்ணி பகவத்பாதால் கோவிந்த பகவத்பாதரையும் நம்முடைய பகவத்பாதரையும் தரிசனம் பண்ணி ஓங்காரேஸ்வரரை அங்க மலை மேல போய் தரிசனம் பண்ணிட்டு அங்கேயும் ஒரு காவேரி நதி இருக்கு. அதான் விசேஷம். காவேரிகா நர்மதையோகோ பவித்ரே சமாகமே சஜ்ஜன தாரணாய சதைவ மாந்தாத்ருபுரே பிரசித்தம் ஓங்காரமீசம் சிவமேகமீடே அப்படின்னு அந்த காவேரிகா நர்மதையோகோ பவித்ரே சமாகமே, பவித்ர சமாகமம் அங்க சங்கமம் இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சஜ்ஜன தாரணாய, நல்ல மனுஷா யாரெல்லாம் இருக்காளோ அவ எல்லாரும் நன்னா இருக்கணும், பத்திரமா இருக்கணும், சௌரியமா இருக்கணுங்கிறதுக்காக அங்க வந்து ஓங்காரேஸ்வரர் அனுகிரகம் பண்றாராம். சதைவ மாந்தாத்ரு புரே பிரசித்தம் ஓங்கார மீசம் சிவமேகமீடே. அப்படிப்பட்ட ஜோதிர்லிங்க கஷேத்திரமான ஓங்காரேஸ்வரில் நடக்கக்கூடிய நர்மதா புஷ்கரம் நல்ல முறையில நடந்து எல்லாருக்கும் புண்ணியம், எல்லாருக்கும் திருப்தி கிடைக்கும்படியாக அந்த பகவான் உடைய அனுகிரகம் இருக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ. धर्म की जय हो, अधर्म का नाश हो, प्राणियों में सद्भावना हो, विश्व का कल्याण हो, गौ माता की रक्षा हो।
பெரியவாளுடைய ஆஜ்ஞைப்படி இன்னைக்கு சங்கர ஜெயந்தி மகோத்சவத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தற்பொழுது முதலாவதாக பெரியவாளுக்கு ஸ்வஸ்தி மூலம் நமஸ்காரங்கள் செய்து தொடர்ந்து அனுஜ்ஞை புண்ணியாகவாஜனம் செய்து கலச பிரதிஷ்டை பண்ணி நம்மளுடைய பகவத் பாதார் மற்றும் பதஞ்சலி முனிவருக்கு அபிஷேக ஆராதனை அர்ச்சனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்று பீஜதானம் என்று சொல்லக்கூடிய விரீகி தானம் செய்யப்பட்டு அனைத்து மக்களுக்கும் அன்னதானம் செய்ய இருக்கிறது. இந்த அனைத்து வைபவங்களிலும் அனைவரும் இங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் நேரிலும் தாமரா வெப் மூலம் பார்த்து கொண்டிருக்கும் பக்தர்கள் அனைவரும் கண்டுகளித்து எல்லாம் வல்ல ஓங்காரேஸ்வரர் அமலேஸ்வரர் அனுகிரகத்தையும் நமது பகவத்பாதர் அனுகிரகத்தையும் பாலபெரியவா அனுகிரகத்தையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேற்கொண்டு ஸ்வஸ்தி ஆரம்பம்.
ॐ न कर्मणा न प्रजया धनेन त्यागेनैके अमृतत्वमानशो परेण नाकन्निहितं गुहायां विभ्रातते तद्यतयो विशन्ति वेदान्तविज्ञानसुनिश्चितार्थात् सन्न्यासयोगाचतयश्चुद्धतत्त्वाः ते ब्रह्मलोके तु परान्तकाले परामृतात् परिमुच्यन्ति सर्वे। चक्रं विपापं परमेत्मभूतं यत्पुण्डरीकं पुरमध्यचक्रस्थं तत्रापि चक्रं गगनं विशाखस्तस्मिन् गतं तत्तदुपासितव्यं। यो वेदादौ स्वरप्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृतलेन यः परः। स्वस्ति श्रीमदखिल भूमण्डलालङ्कार त्रयत्र्यंशत्कोटिदेवता देवित श्रीकामाक्षी देवीदनाथ एकाम्रनाथ श्रीमहादेवीदनाथ श्रीहस्तगिरिनाथ साक्षात्कार परमाधिष्ठात्यवृतनामाङ्कित काञ्ची दिव्यक्षेत्रे शारदामठसुस्थितानाम् अतुलित सुधार समाधुर्य कमलासन कामिनी धम्मिल्ल सम्भुल्ल मल्लिका मालिका निश्यन्त मकरन्द झरीधौवत्तिक वाङ्निगम्ब विजृम्भणानन्द दुन्दलतमनीति मण्डलानाम् अनवरताद्वैत विद्या विनोद रसिकानां निरन्तरालङ्कृतीकृत शान्ति दान्ति भूम्ना सकल भुवन चक्र प्रतिष्ठापकट्टी चक्र प्रतिष्ठा विख्यात किशोलङ्कृतानां निखिल पाषण्ड षण्ड कण्डकोत्पाटनेन विडतीकृत वेद वेदान्त मार्ग षण्मत प्रतिष्ठापकाचार्याणां श्रीमत् परमहंस परिव्राजकाचार्यवर्य जगद्गुरु श्रीमच्छङ्कर भगवत्पादाचार्याणाम् अधिष्ठाने सिंहासनाभिषिक्त श्रीमच्चन्द्रशेखरेन्द्र सरस्वती संयमीन्द्राणाम् अन्ते वादिवर्य श्रीमज्जयेन्द्र सरस्वती श्रीपादानां तदन्ते वादिवर्य श्रीमच्छङ्कर विजयेन्द्र सरस्वती श्रीपादानां च चरणनलिनयोः सप्रश्रयं साञ्जलिबन्धं च नमस्कुर्मः। विदिताखिल शास्त्र सुधा जलधे महितोपनिष कथितार्थनिधे हृदये कलये विमलं चरणं भवशङ्करदेशिकमे शरणं करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनहृतं रचयाखिल दर्शन तत्त्वविदं भवशङ्करदेशिकमे शरणं भवता जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते कलयेश्वर जीव विवेकविदं भवशङ्करदेशिक मे शरणं भव एव भवानिति मे नितरां समजायत चेतसि कौतुकिता मम वारय मोह महाजलधिं भवशङ्करदेशिकं सुकृतेऽधिकृते बहुधा भवतो भविता समदर्शनलालसदा अतिदीनमिमं परिपालय मां भवशङ्करदेशिक मे शरणं जगतीमवितुङ्कलिता कृतयो विचरन्ति महामहतश्चलतः अहिमांशुरिवात्र विभाति गुरो भवशङ्करदेशिक मे शरणं गुरुपुङ्गव पुङ्गवकेतनते समतामयतां न हि कोऽपि सुधि शरणागतवत्सलतत्त्वनिधे भवशङ्करदेशिक मे शरणं विदिता न मया विशदैककला न च किञ्चन काञ्चनमस्ति गुरो द्रुतमेव विधेहि कृपां सहजा भवशङ्करदेशिक मे शरणं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। गुरवे सर्वलोकानां भिषजे भवरोगिणां निधये सर्वविद्यानां दक्षिणामूर्तये नमः। सर्ववेदान्तसिद्धान्तगोचरं तमगोचरं गोविन्दं परमानन्दं सद्गुरुं प्रणतोऽस्म्यहं। श्रुतिस्मृतिपुराणानामालयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं शङ्करं शङ्कराचार्यं केशवं बादरायणं सूत्रभाष्यकृतो वन्दे भगवन्तो पुनः पुनः। नारायणं पद्मभुवं वसिष्ठं शक्तिं च तत्पुत्रपराशरं च व्यासं शुकं गौडपदं महान्तं गोविन्दयोगीन्द्रमथात्तशिष्यं श्रीशङ्कराचार्यमथात्य पद्मपादं च हस्तामलकं च शिष्यं तं तोटकं वार्तिककारमन्यान् अस्मद्गुरून् सन्ततमानतोऽस्मि। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणां श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। श्रीचन्द्रशेखरगुरोः कृपापात्रं तपोनिधिं ब्रह्मभूतमहं वन्दे श्रीजयेन्द्रसरस्वतीं। चन्द्रमौलीश्वरध्याननिष्ठं तेजस्विनं गुरुं नौमि शान्त्यादिसंयुक्तं विजयेन्द्रसरस्वतीं। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः।
ஸ்ரீ குருப்பியோ நமக. எல்லாம் வல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பரிபூர்ண அனுகிரகத்தில் நம்ம மகாபெரிவா, நம்ம ஜெயேந்திர பிரிவா மற்றும் நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற பாலபிரிவாளோட பரிபூர்ண அனுகிரகத்தில் எட்டாவது புஷ்கரத்தில் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி ஆதிசங்கர ஜெயந்தியை ஆதிசங்கர பகவத்பாதாளுக்கு குரு கிடைச்ச குகையில் இன்றைக்கி நம்ம ஆதிசங்கரர் ஜெயந்தியும் புஷ்கர கடைசி நாளான இன்றைக்கி கன்க்ளூடிங் டே பன்னெண்டாவது நாள் அதையும் இங்கே சேர்ந்து செலிப்ரேட் பண்ண பெரிய பாக்கியம் கிடச்சிருக்கு.
இந்த வைபவத்தை தலைமை தாங்கி எட்டாவது புஷ்கரமாக நம்ம சிதம்பரத்தை சார்ந்த சிவராமனும் தியாகப்பாவும் பிரமாதமாக பண்ணிட்டுருக்கா. நேற்றுக்கு வந்தவா அத்தனை பேரும் கண்ணில் தண்ணீரோட சொல்லிட்டு போனால், இது மாதிரி ஒரு புஷ்கரம் நாங்கள் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமேன்னு நிறையா பேர் ஃபீட்பேக் கொடுத்தா. ஏன்னா நேற்றுக்கு அந்த வசுத்ரா ருத்ர ஹோமத்தில் அந்த வசுத்ரா அந்த இது பண்ணுற போது அத்தனை பேரும் சுவாமியே வந்தது அப்படின்னு ஒரு ஒரு பேர் சொன்னால். அதே போல் சண்டி ஹோமத்தில் அஞ்சாவது கட்டம் படிக்கிற போது ப வந்து அம்பாள் கண்டிப்பாக வருவான்னு சொல்கிற போது ரெண்டு பேருக்கு சுவாமியே வந்துடுத்துங்க. வந்து மயக்கமாக போனது யாருன்னா நம்ம புனால இருக்கிற ஸ்ரீதரோட ஷெட்டகருக்கு. எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நான் எங்கேயோ அலைஞ்சுட்டு அவள் வந்தாலும் அவள் சாப்பிட்டாளான்னு நான் பட்டாபி அவெல்லாம் பிஸியாக இருக்கிற போது அவள் வந்து நீங்கள் இந்த கட்டத்தை மிஸ் பண்ணிட்டேல சுவாமி வந்ததுன்னு. அதே போல் அகில பாரத துறவியர் ராமானந்தா வந்து ஒரு நூறு சன்னியாசிகளோட வந்து பார்க்குற போது ஒரு வெள்ளை புடவை கட்டின்ற ஒரு அம்பாள் அங்கேருந்து வந்து நான் இமாலயாலாம் போயிட்டு வந்துட்டு இந்த புஷ்கரத்தில் கலந்துக்கணும்னு வர அவ்வளோ நன்னா தீட்சிதாலாம் பண்ணிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து ஒரு ஒரு நிமிஷம் உட்காந்தா ஒரு அமானுஷ்யமான ஒரு தே தேஜஸை அவள்கிட்ட பார்த்த உடனே ஏதாவது வஸ்திரம் கொடுக்கணுன்னு என்னை கூப்பிட்டு ஒரு வஸ்திரம் கொடுக்க சொன்னான். சரின்னு ஒரு வஸ்திரத்தை கொடுத்தேன். கொடுத்துட்டு அக்ஷதை கொடுத்து பிரசாதம் கொடுக்கறதுக்குலாம் அந்த அம்மா எங்கே போனானே தெரியல. ஏன்னா அது நம்ம எங்கேயோ ஒரு கோடியில் இருக்கோம், இடுக்கிறதுக்குள்ளே இதெல்லாம் நடந்தது. அதை ராமானந்தாவே தன்னோட பதிவில் போட்டிருந்தா. அதே போல் இந்த இது வரைக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஓங்காரத்தில் தான் கிடச்சதே தவிர வேறு எங்கேயும் எங்களுக்கு அப்படியெல்லாம் கிடச்சதா தெரியல. காமாக்கியாவில் கிடச்சிது. காமாக்கியாவில் ஒரு இன்சிடெண்ட்டு நடந்து அப்புறம் அம்பாலே எங்களை உள்ளே அழிச்சுன்னு போய் பட்டு வஸ்திரம் வச்சு கொடுத்து எல்லாம் பண்ணினது. கடைசி நாள் அன்னைக்கு எனக்கு தியாகப்பாக்கு இதெல்லாம் நடந்தது. அந்த மாதிரி அப்பேற்பட்ட இந்த புஷ்கர வைபவத்தில் இப்போ பெரியவா வந்து நடமாடும் தெய்வம் வந்து நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி உடம்பு சரியில்லை ஒரே இரும்பலாக இருந்தாலும் நீங்கள் நம்ம ப நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணுன்னு அந்த பெரியவா வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணினது நம்ம பண்ணின பெரிய பெரிய பாக்கியம். இதை முடிச்சுட்டு இந்த குகையில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கேருந்து நேராக கிளம்பி நம்ம யாகசாலையில் போய் இன்றைக்கி ஆயுஷ்ய ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம் இன்றைக்கி உலகம் எல்லாத்துல எல்லாருக்கும் நீண்ட ஆயுளை கிடைக்கிறதுக்காகவும் எல்லாருக்கும் உடல் உபாதை இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் வேண்டி உலக நன்மைக்காக வேண்டி மிருத்யுஞ்ச ஹோமமும் ஆயுஷ ஹோமமும் நடந்து தீர்த்தவாரி முடிஞ்சு உடனே எல்லாரும் இன்றைக்கி மூணு மணிக்குள்ளே அந்த இடத்த விட்டு கிளம்பணும், ஏன்னா நாளைக்கு எலெக்ஷன் இருக்கிறதுனால கிளம்பணும்னு சொல்லி எல்லாம் டயப் பிரகாரம் ஈவன் பஞ்சுவலாக க ஆஃபீஸில் கூட அப்படி நடக்காது சொன்ன பிரகாரம் எல்லாம் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம ரங்கசாமி பாகவதர் ஆங்கர மாமா இன்றைக்கி வந்து இந்த அஷ்டோத்தரங்கள்லாம் சொல்லி அவதார கட்ட ஒரு வார்த்தை பேசி இதை இன்றைக்கி அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு ஆராதனையெல்லாம் முடிஞ்சு இதை முடிய போகிறது. எல்லாருக்கும் என்னோட பணிவான நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறையா பேர் இந்த கைங்கரியத்தில் பங்கு பெற்றிருக்கா, பேர் சொல்ல முடியாது, நிறையா பேர் பண்ணியிருக்கா. அதில் ரமா சுப்பிரமணியங்கிறவா தான் அந்த புக்கை நூலை தொகுத்து வ தானாக எழுதலை, இப்போ எல்லாத்துலேருந்து தொகுத்து எடுத்து எடிட் பண்ணி கொடுத்தது தான் அந்த நர்மதா பெரியவா பேர் வச்சு நர்மதா தேவி அப்படின்னு நாம் நமாமி தேவி நர்மதேன்னு பெரியவா வச்சு அந்த ரிலீஸ் ஆச்சு. தெரியும் பட்டாபி ஆச்சாரியாலாம் ராவும் பகலுமா எப்படி உழைச்சுன்னு இருக்கான்னு தெரியும். அதே போல் தியாகப்பாவோட எத்தனை பேர் உழைச்சுன்னு இருக்கான்னு தெரியும். நம்ம வெங்கடேஷ் கணேஷ்லேருந்து ஒத்தொத்தர் எறும்பு மாதிரி அணில் மாதிரி இந்த புஷ்கரத்தில் எல்லாரும் பங்கு பெற்றிருக்கா. அதே போல் நம்ம சாந்தாவை சொல்லணும், அமேயாவை சொல்லணும். பெரிய பங்களிப்பு அவளோடதெல்லாம். அவள்லாம் அவ்வளோ பணங்கள்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணலைன்னா இங்கே இப்படியெல்லாம் நம்மளாம் உட்கார முடியாது. எல்லாமே பணத்தை பேஸ் பண்ணி இருக்குது. அப்படிங்கிற போது எல்லாரும் யாராவது பேர் கூட விட்டு போனால் கூட ம நம்மள்கிட்ட வேலை பண்ணுறவா ஒருத்தரும் பேருக்காக யாரும் ஆசைப்பட ஆசைப்படுறவா யாருமே கிடையாது. ஒருத்தர் கூட பேருக்கு ஆசைப்படுறவா இல்லை. கைங்கரியம் பாக்கியம்னு நினச்சிட்டு பண்ணுறவா. அதில் கடைசியாக யாரை சொல்லணும்னா விஸ்வநாதன். நான் இன்றைக்கி தான் இப்போ தான் ரெண்டாவது வாட்டி அவரை பார்க்குறேன். கண்ணை கட்டி காட்டில் விட்டு இந்த ஊரில் வந்திருக்கிற போது எங்களை தூக்கி நிறுத்தினது விஸ்வநாதன் தான். இதில் இண்டோர் பெரிய கைத்தட்டல் இண்டோர் விஸ்வநாதன் தான் எங்களை தூக்கி நிறுத்தினதோட இல்லை, மளிகை சாமான் ஃபுல்லாக அவள் தான் ஸ்பான்சர் பண்ணிட்டா. ஆனால் மட்டும் வேண்டான்னு சொன்னேன், கேட்கல. எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடு அப்படின்னு நான் சும்மா வந்தால் போகாது, என்னோட பங்களிப்பு ஏதாவது இருக்கணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் மூல காரணம் ஒரு சாமிஜி. மகாபெரிவா எப்படி இருக்காளோ அதையும் இன்றைக்கும் பாரத தேசம் போல் கால்நடையாகவே நடந்து ஒரு அஞ்சு கவலம் தான் சாப்பாடு சாப்பிடுவா. என்ன வேணாலும் சாப்பிடுவாளா அதெல்லாம் தெரியாது. ஒரு சன்னியாசிக்கு என்ன ஒரு உண்டோ அதை ஃபாலோ பண்ணிட்டு அவர் தினம் முத நாளைக்கு வந்ததும் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க போனேன். கண்ணில் கண்ணீரோடு போனேன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்கிற போது நீ ஒன்றும் கவலைப்படாத, மகா பெரிவாளும் நர்மதா மாதாவும் காஞ்சி பெரிவாளும் ஒன்றும் கை ஒன்று கைவிட மாட்டா, எல்லாம் சரியாக போய்டும்னு நேற்றுக்கு எல்லாமே ரொம்ப பிரமாதமாக நடந்ததுன்னு மறுபடியும் எனக்கு பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்க போகிற போது, தினம் நான் ரெண்டு வாட்டி நர்மதாவுக்கு நமஸ்காரம் பண்ணினேன், இங்கேருந்தோ வந்து உனக்கு தானே பண்ணுறா, அதனால் நீ நல்லபடியாக அவளுக்கு நடத்தி கொடு அப்படின்னு நான் வேண்டினேன் அப்படின்னு அவ்வளவு சிரித்து சந்தோஷமாக எங்களெல்லாம் வழி அனுப்பிச்ச அந்த சுவாமிஜியோட பரிபூர்ண ஒரு அனுகிரகம்தான் இன்றைக்கி நம்ம எல்லாரும் உக்காந்துருக்கோம்னு சொல்லி இப்போ எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறோம். யாராவது பேர் விட்டு இருந்தாலும் நம்மளெல்லாம் யாரும் கவலைப்பட மாட்டா. பேருக்காக இங்கே யாருமே வேலை பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நன்றி கடன் சொல்கிறவா இவாளெல்லாம் சொல்லணுங்கிறதுனால சொல்கிறேனே தவிர அவளே இப்போ வெளியில் வந்தால் என்னை செருப்பால் அடிப்பா, எதுக்கு நீ வந்து பேரெல்லாம் சொல்கிற அதுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி இப்போ பூஜை ஆரம்பிக்க போகிறது.
ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சற்றுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ந தத்ர சூர்யோ பாதி ந சந்திரதாரகம் நேமா வித்யுதோ பாந்தி குதோயமக்னிः தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தத்ய பாதா சர்வமிதம் விபாத். சங்கர பகவத்பாதாச்சார்யேभ्यो நமः. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. நீராஜனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஸ்ரீமத் சங்கர பகவத்பாதாச்சார்யேभ्यो நமः.
ते ये शतं पितॄणां चरलोकलोकानामानन्दाः स एक आजानजानां देवानामानन्दः श्रोत्रियस्य च कामः तस्य ते ये शतमाजानजानां देवानामानन्दाः स एकः कर्म देवानां देवानामानन्दः ये कर्मणा देवानपि यन्ति श्रोत्रियस्य च कामः तस्य ते ये शतं कर्म देवानां देवानामानन्दाः स एको देवानामानन्दः श्रोत्रियस्य च कामः तस्य ते ये शतं देवानामानन्दाः स एक इन्द्रस्यानन्दः श्रोत्रियस्य च कामः तस्य ते ये शतमिन्द्रस्यानन्दाः स एको बृहस्पतेरानन्दः श्रोत्रियस्य च कामः तस्य ते ये शतं बृहस्पतेरानन्दाः स एकः प्रजापतेरानन्दः श्रोत्रियस्य च कामः तस्य ते ये शतं प्रजापतेरानन्दाः स एको ब्रह्मण आनन्दः श्रोत्रियस्य च कामः तस्य स यस्तायं पुरुषे यस्सावादित्ये स एकः स य एवं विद अस्माल्लोकात् प्रेत्य एतमन्नमयमात्मानमुपसङ्क्रामदे एतं प्राणमयमात्मानमुपसङ्क्रामदे एतं मयोमनमात्मानमुपसङ्क्रामदे एतं विज्ञानमयमात्मानमुपसङ्क्रामदे एतमानन्दमयमात्मानमुपसङ्क्रामदे तदप्येष श्लोको भवति यतो वाचो निवर्तन्ते अप्राप्य मनसा सह ஆனந்தம் பிரம்மணோ வித்வான் ந பிபேதி குதஸ்தனேதி ஏதகம் ஹவாவன தபதி கிமஹகம் சாதுனா கரவம் கிமஹம் பாபமகரவமிதி ச ஏவம் வித்வானேதே ஆத்மானக் ஸ்புருணதே உபே கேவைஷயேதே ஆத்மானக் ஸ்புருணதே ய ஏவம் வேத இத்யுபனிஷத் சஹனா பவது சஹனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறது சூஷாச்சமே சுதினஞ்சமே அப்படின்னு. என்னுடைய விடியற்காலையானது நல்ல உஷஸாக அமையட்டும், இன்றைய தினம் நல்ல சுதினமாக அமையட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த மாதிரி இன்றைக்கு ரொம்ப சுதினமான தினம், மகோன்னதமான புண்ணியகாலம். என்னென்னா நம்ம குருநாதாளுடைய பகவத்பாதாளுடைய ஜெயந்தி. அந்த ஜெயந்தி மகோத்சவத்தில் விசேஷமாக பகவத்பாதாளுடைய குருவனுடைய சன்னதியில் அபிஷேக ஆராதனை நடந்தது. ஏன்னா ஒரு குருவை ஆராதனை பண்ணுறோன்னா அவருடைய குரு ஆராதனை பண்ணால் அந்த குருக்கு இன்னும் பிரீத்தி. அந்த மாதிரி இந்த நர்மதா நதி தீரத்தில் ரேவான்னும் பேர் இந்த நர்மதா நதி தீரத்துக்கு. அந்த நர்மதா நதியில் ஒரு குகையை அமைத்துண்டு அந்த இடத்துல அருள்பாலிக்கக்கூடியதான கோவிந்த பகவத்பாதாளுடைய குகையில் ஆச்சாரியாளுடைய ஜெயந்தி மகோத்சவத்தை கொண்டாடிட்டு வரோம். அதில் ஆச்சாரியாலை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லி அவதாரத்தை சொல்லி அவதார கட்டம் இப்போ நம்ம பாராயணம் பண்ணுறோம். ஆச்சாரியாளுடைய அவதாரம் எதற்கு அப்படின்னா ஆச்சாரியாளுடைய பாஷ்யத்தை வச்சுட்டே சொல்கிறேன். ஆச்சாரியால் கிருஷ்ணாவதாரம் எதற்குங்கிறத கீதா பாஷ்யத்தை சொல்கிறார். அந்த பிரயோஜனம் தான் ஆச்சாரியாளுடைய பாஷ்யமும். ஆச்சாரியாளுடைய வார்த்தையை முதல்ல உபனிடத் வார்த்தையை பாஷ்ய வார்த்தையை சொல்லிடுறேன். ச பகவான் சிருஷ்ட்வேதம் ஜெகத் தஸ்ய ச ஸ்திதிம் ஜிகீர்ஷு மரீச்சாதீன் அக்ரே சிருஷ்ட்வா பிரஜாபதீன் பிரவೃತ್ತಿலக்ஷணம் தர்மம் கிராஹயாமாச ததஹ அன்யாம்ச்ச சனகசனந்தனாதீன் உத்பாத்ய நிவృత్తిலக்ஷணம் தர்மம் ஞானவைராக்யலக்ஷணம் கிராஹயாமாச வேதோக்தம். த்விவிதோ ஹி வேதோக்தோ தர்மஹ பிரவೃತ್ತಿலக்ஷணோ நிவృత్తిலக்ஷணश्च ஜகதः ஸ்திதிகாரணம் பிராணினாம் சாட்சாத் அப்யுதய நிஸ்ரேசய ஹேதுः யः ச தர்மः பிராமணாத்யைः வர்ணிபிः ஸ்ரேயோர்த்திபிः அனுஷ்டீயமானः தீர்घेन காலேன அனுஷ்டாதॄணாம் காமோத்பவாத் ஹீயமான விவேக விஜான ஹேதுகேன அபிபூயமானே தர்மே பிரவர்த்தமானே ச அதர்மே ஜகதஹ ஸ்திதிம் பரிபிபாலயிஷுः சஹ ஆதிகர்த்தா நாராயணாख्यो விஷ்ணுः பூமத்ய பிராமணத்வத்தி ரக்ஷணார்த்தம் தேவக்யாம் வசுதேவாதம்சேன கிருஷ்ண கில சம்பபூவ அப்படின்னு ஆச்சாரியாளுடைய பாஷ்யம் உபனிடத் கீதையினுடைய உபோத்காத பாஷ்யத்தில். இதையே நம்ம பகவத்பாதால சொல்லணும்னா த்விதோஹி வேதோக்தோ தர்மஹ பிரவೃತ್ತಿ லக்ஷணோ நிவృత్తి லக்ஷணश्च ஜகதः ஸ்திதிகாரணம் பிராணினாம் சாட்சாத் அப்யுதய நிஸ்ரேதய ஹேதுः யஹ ததர்மः பிராமணாத்யைः வர்ணிபிः ஸ்ரேயோர்த்திபிः அனுஷ்டீயமானः தீர்க்கேன காலேன அனுஷ்டாத்ரீணாம் காமோத்பவாத் ஹீயமான விவேக விஞ்ஞான ஹேதுகேன அபிபூயமானே தர்மே பிரவர்த்தமானே ச அதர்மே ஜகதः ஸ்திதிம் பரிபிபாலயிஷோ சஹ ஆதிகர்த்தா சதாசிவாख्यः ஸ்ரீ தட்சிணாமூர்த்திः பூமத்ய பிராமணத்வத்தி ரக்ஷணார்த்தம் சிவகுரு ஆர்யாம்பாதம்சேன ஸ்ரீ சங்கராச்சாரிய ரூபேண அவததார. பிராமணத்வத்தி ரக்ஷணே ரட்சிதத்யாத் வைதிகோ தர்மஹ தததீனத்வாத் வர்ணாசிரம பேதானாம். ஆச்சாரியால் சொல்றால், நம்மளுடைய சனாதனமான தர்மத்துக்கு அடிப்படை வேதம். அந்த வேதமானது ரெண்டு விதமான மார்க்கத்தை சொல்றது. ஒன்று பிரவருத்தி தர்மம், நிவர்த்தி தர்மம்னு. அந்த பிரவருத்தி தர்மத்தை உத்தாரணம் பண்ணுவதற்கு மரீச்சாதி மகரிஷிகளை சிருஷ்டி பண்ணி அவர்கள் மூலமாக பிரவருத்தி தர்மம் பிரகாசமாக இருந்தது. அதற்கப்புறம் சனகாதிகளை சிருஷ்டி பண்ணி சனக சனந்தன சனாதன சனத்குமாரால சிருஷ்டி பண்ணி சாட்சாத் தட்சிணாமூர்த்தியே மௌனமாக இருந்து அவளுக்கு ஞானத்தை உபதேசம் பண்ணி அந்த வேதோக்தமான நிவர்த்தி தர்மத்தை மேலோங்கும்படி பண்ணினால். இப்படி காலக்கிரமத்தில் தர்மங்கள் இரண்டு தர்மங்களும் மங்கி போகிற சமயத்தில் அந்த மங்கி போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இத்தனை நாளாக நாங்கள் பண்ணிட்டு இருந்தோமே, இதனால் என்ன பலன் கிடைச்சது அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டதுமே, பலேச்ச வந்ததுமே தர்மம் குறைய ஆரம்பிச்செடுத்து அதர்மத்தில் பிரவிற்த்தி ஏற்பட்டுடுத்து. அப்போ அந்த தர்மத்தை மறுபடியும் உத்தாரணம் பண்ணுவதற்கு தான் சாட்சாத் என்ன எழுபத்தி ரெண்டு துர்மதங்கள் இருந்ததுன்னு சொல்லப்படுறது ஆச்சாரியா சங்கர பகவத் பாதால் அவதார காலத்தில். அந்த சமயத்தில் சாட்சாத் தட்சிணாமூர்த்தியே கீழே ஜனங்களை உத்தாரணம் பண்ணணுங்கிற ஒரு கருணையினால சிவகுருக்கும் ஆரியாம்பாளுடைய தபஃபலமாக கீழே இறங்கி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணினால், அத்தகையான அவரை அனுகிரகம் பண்ணின கீழே இறங்கி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு வந்த தினம் இன்றைய தினம். அத்தகையான இந்த தினத்தில் ஆச்சாரியாளுக்கு விசேஷமான பூஜா உபச்சாரங்கள்லாம் நடந்தது பெரியவா சொன்ன பிரகாரம். அதே மாதிரி பெரியவா சொன்ன பிரகாரம் உபனிடத் பாஷ்யம் ஆச்சாரியால் தொகுத்து கொடுத்த பாஷ்யத்திலேருந்து செலக்டடாக எடுத்து பெரியவா எடுத்து கொடுத்துருக்கா நூற்றி எட்டு வாக்கியங்கள். அந்த நூற்றி எட்டு வாக்கியத்தினால நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம். அத்தகையான இந்த வைபவத்தில் இப்போ ஆச்சாரியாளுடைய அவதார கட்டத்தையும் ஆச்சாரியால் காமாட்சி பீட்ட அங்கே சர்வஜ பீட்டாரோகணம் காஞ்சிபுரத்தில் பண்ணின அந்த பீட்டாரோகண கட்டத்தையும் நம்ம பாராயணம் பண்ணி மேலே அஷ்டோத்தர பூஜைகள் தீபாராதனை நடக்கும். எத்து சர்வசரீரேஷு உபாதிபிர்வினா உபா உபலயதே பரயேவ சபவதி நமஹ. ஜீவமேவ சரீராத் சமுத்திதம் உத்தம புருஷம் தரிசயதி நமஹ. சர்வாந்தரச்ருதேச்ச ந பரமாத்மனோன்ய ஆத்ம அந்தராத்மா அஸ்தீத்யவதாரியதே நமஹ.
गोपाय अमृतत्वाय जीवसे जाताञ्च निक्षमाणाञ्च अमृते सत्ये प्रतिष्ठितां सर्वपितर्मे गोपाय रसमन्नमिहायुषे अदब्धायोषीदना अभिषण्ण पितृङ्कृणो यज्ञस्य पशोन्मे गोपाय द्विपादो ये चतुष्पदः अष्टादशाश्रय इहाग्ने आसुराः तानि क्रियावदः कुरु सर्वमायुरुपासदा. ब्रह्मणो वेद अमृतेनामृताम्बुरे तस्मै ब्रह्मद ब्रह्मा च आयुः कीर्तिं प्रजां दधो। शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यमध्यन्तां वन्दे गुरुपरम्परा।
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.